போக்குவரத்து நெரிசலை குறைக்குமாறு இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. பேணி காக்க நகராட்சியை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. மழை நேரத்தில் சாலையோ சாலை பகுதியில் உள்ள வீடுகளில் செல்வதையும் மற்றும் வாணியம்பாடி அரசு பொது மருத்துவமனையில் தண்ணீர் தேங்கி நிற்பதையும் முறையான வடிகால் அமைத்து
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்த மாநில நிர்வாகி அவர்களுக்கும்.
அவர் முதலமைச்சர் ரேஸ்ல இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல இன்னொன்னு முக்கியமா நான் சொல்ல வேண்டிய கருத்து, நமது
கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் பிரகாஷ் அவர்கள்.
முப்பத்தொன்பது கேள்விகள் கேட்கும் போது அதை தன்னுடைய சகாக்களுக்கு, அதாவது அந்த பப்ளிசைஸ் பண்ணாம இருந்ததுதான் மிகப்பெரிய குறை.
இந்த பொதுக்கூட்டத்திற்கு உழைத்த ஒன்றிய நகர கிளையின் நிர்வாகிகள், எங்களுடைய தலைவரின் மூச்சு எல்லாம் வந்து சமத்துவம். அந்த சமத்துவம் இந்த மேடையில் இருக்கிறது. இங்கு எங்களை வழிநடத்திக் கொண்டு கொண்டிருக்கும் வாழும் கடவுளாக இருக்கும் எங்கள் புரட்சி திலகத்தை வணங்கி எங்களின் வழிகாட்டியாய் நமது துணை பொதுச் செயலாளர் சொன்னது போல்
பாருங்க, எவ்வளவு நல்லா யோசிக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. இது ஒரு முதல் ஒரு
வார்த்தைகள் வரவில்லை. ஏனென்றால் என் தலைவரை பார்த்த போதும் இங்கு இருக்கும் அந்த கூட்டத்தை பார்த்த போதும் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
இருந்தவர் இன்று அந்த முதல்வர் இருந்த வரையில் தமிழக